Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னாக்க, தக்காளியை என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து வளர்க்கலாம், அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ், நம்ம அறுவடை அதிகமாக எடுக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் ஆப்ஷனை போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு வகை சாரிங்க இருபத்தஞ்சு செடி வந்து தக்காளி செடி போட்டிருக்கேன். அதுதான் நமக்கு போதுமான அளவு அறுவடையை கொடுக்குங்கிறதுனால. ஏன்னா நம்ம வந்து ஒரு தோட்டம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கடையில் போய் வாங்கி சாப்பிட பிடிக்கலைங்க. அதுக்கு இது இல்லாமல் கூட நம்ம சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு நமக்கு இது மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வந்துடும். மூணு விதமான வெரைட்டிஸ் வந்து இப்போ நம்ம தக்காளியில் வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் பராமரிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு பாருங்கள். காலையில் தண்ணி ஊற்றும் போதே நான் வந்து உங்களுக்கு மஞ்சள் குடம் தக்காளி, அதுக்கப்புறமா செரி டொமேட்டோ, அதுக்கப்புறம் நாட்டு தக்காளி, இவ்வளோதாங்க நம்ம போட்டிருக்கோம் இந்த தடவை. இன்னும் அடுத்து போடுற மாதிரி ஒரு ஐடியாவும் இருக்குது. முதல் டிப்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க, இப்போ காலையில் தண்ணி ஊற்றும் போது நான் பண்ணினேங்க. அதாவது வளர வளர ஒரு டென் டேஸுக்கு ஒரு தடவை இந்த மண்ணில் இந்த இலைகள் டச் பண்ணவே கூடாதுங்க. இந்த அளவுக்கு இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு ஹைட்டில் நம்ம வந்து எடுத்து விட்டுறணுங்க. இங்கே பாருங்க, எல்லா செடியிலையும் இந்த ஹைட்டில் நம்ம வந்து மண்ணுக்கும் இந்த இடத்துக்கும் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் வந்து ஃபங்கஸ் அட்டாக் எதுவும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா மாவு பூச்சி கீழே இருந்து தாங்க வர ஆரம்பிப்பாங்க. பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மாவு பூச்சிகள் வர ஆரம்பிப்பாங்க, கீழே இருந்து தான் வர ஆரம்பிப்பாங்க. நம்ம பார்க்கவே முடியாது. மண்ணுக்கும் அதுக்கும் டச் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அது டேஞ்சராக போயிடுங்க. அப்புறம் அறுவடை எடுக்க முடியாது. ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னாக்க, இந்த மாதிரி இடம் இருக்கும் பொழுதுதான் பாருங்க, எல்லா தக்காளிலையும் இவ்வளோ கேப் விட்டுருப்பேன் நான். இந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரூன் பண்ணிடணும் கீழே. அப்படி பண்றதுனால பண்றதுனால வெயில் வந்து நல்லா மண்ணில் படும், நம்ம கிளறி விடலாம், நல்ல உரம் போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். கண்டிப்பாக வெயிலும் தேவை இல்லைங்களா, அதனால அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி செடிகள் வந்து இந்த இதில் எடுக்காமல் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே வச்சுருக்கேன். இப்போ காஞ்சிக்கிட்டே வருவாங்க, கொஞ்சம் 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 இலைகள் வந்து பழுக்க ஆரம்பிக்கிறது சகஜம் தானே, வயசான நமக்கே அந்த பிரச்சனை இருக்கும் இல்லையா. அந்த வ அந்த இலைகளை நம்ம உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரூன் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா நம்மளே வந்து செல்ல பிள்ளைங்க மாதிரி தான் மாடி தோட்டம் வச்சிட்டு இருக்கோமா, அதில் நம்ம கொடுக்குற சத்துக்கள் அந்த தேவையில்லாத இலைகளுக்கு போயிடக்கூடாது இல்லையா, அதனால அதையும் நம்ம ப்ரூன் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் மாதத்தில் இரண்டு முறையாவது மண்ணை வந்து நல்லா கிளறி விடணுங்க. அதுக்குன்னு ஒரு இது இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடும்போது தான் காற்றோட்டம் நல்லா கிடைக்குங்க.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரு தடவையாவது பூக்கள் வந்ததுக்கு அப்புறமா சுண்ணாம்பு கரைசல் ஒரு ஒரே ஒரு குட்டி பாக்கெட் ரெண்டு ரூபா பாக்கெட் வாங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சி செடிக்கும் நான் அன்னைக்கு தண்ணியாக நல்லா கரைச்சிட்டு விட்டுட்டேங்க. அதையும் நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதுக்கப்புறம் என்ன டிப்ஸ் அப்படின்னா, பூக்கள் வந்துட்டு பார்த்தீங்களா, பூக்கள் வந்ததுக்கு அப்புறமா இவங்களை இப்படி நல்லா ஷேக் பண்ணி விடணும். இப்படி பண்ணி விடும்போது தான் சீக்கிரமாக இவங்களுக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்டு ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த வீக்லேயே நமக்கு காய் பிடிச்சதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். இப்படியெல்லாம் கூட இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டம் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சு தான் ஆகணுங்க. இந்த மாதிரி காஞ்சிருக்கிறத கண்டிப்பாக தண்ணி ஊற்றும் போது வாரத்துக்கு ஒரு தடவை இதை இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் நம்ம விதை வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேண்டவே வேணாங்க. நாட்டு தக்காளியோ இல்லை ஹைப்ரிட் தக்காளியோ நல்ல பழுத்த தக்காளியை எடுத்து ஒரு இடத்துல பிழிஞ்சு விடுங்க ஒரு மண்ணில். அதை கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு நிழல்ல வச்சுக்கோங்க. அப்படி வச்சு வளர்ந்தது தாங்க இந்த செடிகள் எல்லாம். கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு அரை அடி ஹைட்டு வந்த உடனே பிடுங்கி வேற ஒரு தொட்டிக்கு நட்டுறணுங்க. நட்ட அன்னையிலேருந்து ஒரு மூணு நாளைக்கு அவங்க நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்கணும். அதுக்கப்புறமா அவங்கள தூக்கி நம்ம இந்த மாதிரி வெயிலில் வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக வருவாங்க. ஆனால் தக்காளி நல்லா கேர் பண்ணல அப்படின்னா மாவு பூச்சி வந்துடும். இந்த மாதிரி இலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கருகி வரும். அந்த மாதிரியெல்லாம் வரும்போது உங்களுக்கு அதோட வளர்ச்சி லேட் ஆகிட்டே போகும், அறுவடையும் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரத்திலேயே நம்ம அறுவடை பண்ணலாம். அது இப்போல்லாம் வந்து ரேட் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் தக்காளியை அறுவடை பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. மாடி தோட்டத்தை பர்பஸே அதுதானேங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக தக்காளி வளர்த்து அறுவடையை அள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.